கற்பனையின் உச்சத்தில் சொல்லை கணையாக்கும் தன்மையுடைய தமிழ் அன்னைக்கும், உலகில் இருக்கும் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ போராட்டங்கள் இருந்தாலும் தன்னுடைய சிந்தனையாலும் சொல்லாலும் அவர்கள் வாழ்க்கையை பூந்தோட்டமாக மாற்றிக் கொண்டிருக்கும் எங்கள் நடுவரையா அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் மற்ற பேச்சாளர்களுக்கும் எங்க என்னுடைய பணிவான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொண்டு என் உரைக்கு செல்கிறேன் நடுவர் அவர்களே. என்னுடைய உரைக்கு செல்கிறேன் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, எதிரணியிலிருந்து வந்த அக்கா சொன்னாங்க, அன்னலட்சுமி அக்கா, பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா, எவ்வளவு வேலை பார்க்கிறோம் தெரியுமான்னு. முப்பத்தி மூணு சதவீதத்திற்கே பெண்கள் போராடிய காலத்தில் இருந்து இன்று மேடையில் கேட்காமலேயே சரிக்கு சமமாக ஐம்பது சதவீதத்தை தந்திருக்கக்கூடிய வியாபாரிகள் சங்கத்துல வந்து
வாடா, சபாஷ். ஒரு நல்லாவே தட்டலாமே. உண்மையிலே இது யாராவது யோசிச்சுமா? வச்ச எடைக்கல்லுக்கு தகுந்த பொருள் வைப்போம் இல்லை, ரெண்டும் சமமாக இருக்கும். இங்கேயும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிநிகர் சமம் கொடுத்துருக்குறீங்களேன்னு ஒரு புதிய பார்வை அது.
இதுதான பூந்தோட்டம்.
வாலே.
இந்த இடத்திற்கு எப்படி வந்தோம் என்ற போராட்டத்தை நினைப்பதை விட வந்து அடைந்து விட்டோமே என்ற மகிழ்ச்சியின் பூந்தோட்டத்தை கொண்டாடையே மறந்துட்டீங்கன்னா கேட்கிறோம். வணிகத்துல இருக்கிற பிரச்சனையை பத்தி எல்லாம் எல்லாருமே சொன்னாங்க. நான் சமீபத்துல பேங்க்ல வேலை செய்யறதுனால வணிகம் சார்ந்த ஒரு மாநாடுக்கு போயிருந்தோம். அப்போ ஒவ்வொரு நாடும் எப்படி வணிகத்தை அணுகுறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப பிரிட்டன் எப்படி அணுகுவாங்கன்னா, அதிகமாக மக்கள் தொகை இருக்கிற ஒரு இடத்துக்கு போய் தன்னுடைய பொருளை வந்து லான்ச் பண்ணுவாங்களாம். அவங்கெல்லாம் யாராவது ஒரு தடவை அந்த பொருளை வாங்கினாலே அவங்க போட்ட பணத்தை எடுத்துடலாம் அப்படின்றது அவங்க சிந்தனையா. அமெரிக்கால என்ன பண்ணுவாங்களாம், மிகப்பெரிய பொருட்செலவுல வந்து விளம்பரம் பண்ணுவாங்களாம். ஆனால் இந்தியாவின் பொருளாதாரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இங்க பெரிய அளவுல விளம்பரம்லாம் பண்ண மாட்டாங்களாம். ஆனால் ஒரு முறை ஒருவர் தன்னிடம் வந்து ஒரு பொருளை வாங்கி விட்டார் என்றால் அவர் வாழ்நாளெல்லாம் அந்த பொருளை தம்மிடம் வாங்கக்கூடிய அளவிற்கு தரத்தையும் அதற்கான யுக்தியையும் பயன்படுத்தக்கூடியதுதான் இந்திய வணிகம் என்று எம்பிஏ படிக்கிற இடத்துல சொல்லக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய வணிகத்தின் சக்தியும் ஆற்றலும் பாரம்பரியமும் இருக்கும் பொழுது நம்ம ஜிஎஸ்டி எதுக்கும் பயப்பட தேவையில்லை. இந்த போராட்டங்கள் நிச்சயமாக பூந்தோட்டத்தில் தான் முடியும் என்பதில் ஐயமே இல்லை நடுவர் ஐயா அவர்களே. அக்கா சொன்னாங்க, ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டா வந்து கொடுத்துடுறாங்க. ஐநூறு ரூபா கள்ள நோட்டா கொடுத்தா ஒரு லெட்டர் எழுதி ஐடி ப்ரூஃப் எடுத்துட்டு வந்து பேங்க்ல கொடுத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு புது ஐநூறு ரூபா நோட்டு கொடுத்துருவாங்க.
அவ்வளவுதான், இவ்வளவுதான் ப்ரொசீஜரே. வாழ்க்கையில் முடிக்கவே முடியாத பிரச்சனை என்று எதுவுமே இல்லைங்க. அதுவும் அவங்க கவலைப்படுறாங்க பாத்தீங்களா, அவங்க உங்களுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி புருஷன் கிடைக்கிறதே கஷ்டம். அந்த அக்காவுக்கு தட்டு கழுவி கொடுத்து வாழ்ற மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சிருக்காரு.
கிடைக்கல, சைக்கிள் கிடைக்கல.
உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? அக்கா சொன்னாங்க, பைக்ல ஸ்பீடா போறவர் இல்ல ஹீரோ, பின்னாடி உட்கார்ந்து போறாங்க பாருங்க, அவங்க தான் ஹீரோ.
நாளைக்கு அவனை தேவனை தான் கேட்கணும். உள்ளதில் எடுத்து வச்சுக்கிறானே என்னன்னு தெரியல.
இவங்க ரெண்டு பேருமே கிடையாதுங்க.
ஆமாம்.
தன்னுடைய கடைக்கு தேவையான பொருள் எல்லாம் கொள்முதல் பண்ணிக்கிட்டு தூக்க முடியாத பாரத்தை தன்னுடைய வண்டியோட பின்னாடி வச்சுக்கிட்டு குடும்பத்தை நெஞ்சில சுமந்துக்கிட்டு டிராபிக் ரூல்ஸ ஃபாலோ பண்ணிட்டு வராங்க பாத்தீங்களா.
பொறுமை பொறுமை ஒன்றும் இல்லை.
இந்த வணிகர்களுடைய வாழ்க்கை தான் பூந்தோட்டம். அவர் என்னுடைய சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்தது. எங்க அப்பா கடன் வச்சு கடை வச்சிருந்தாங்க. அப்ப வருஷத்துல பத்து நாள் வேலை செய்யற அண்ணாக்கு லீவ் விடுவாங்க. அந்த பத்து நாள் வந்து இந்த சம்மர் ஹாலிடேஸா இருக்கும், ஏப்ரல் மேல. அப்ப எங்க அம்மா வந்து சமையல் செஞ்சுட்டு நாங்க சாப்பிட்டுட்டு, எங்க அப்பா சாப்பிட்டுட்டு வாங்கன்றுவாங்க. சாப்பிட்டுட்டு போவோம். அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்ப எங்க அப்பா சாப்பிட்டுட்டே இருப்பாரு. யாராவது வருவாங்க, எந்திரிச்சு போய் கடை பொருள் கொடுப்பாரு. மறுபடியும் சாப்பிட்டுட்டே இருப்பாரு, மறுபடியும் போய் பொருள் கொடுப்பாரு. அப்போ எனக்கு அது பெருசா தெரியல. ஆனா நான் இன்னைக்கு வேலைக்கு போய் ஒரு பேங்க்ல போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இப்ப வரைக்கும் நான் வேலைக்கு சேர்ந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் எப்பவுமே எங்க பிரான்ச்ல லஞ்ச் டைம்னு நாங்க க்ளோஸ் பண்ணதே இல்லை. ஏனென்றால் சாதாரண வணிகர்கள் ஒருவர் நடத்துகின்ற கடையில் கூட விடு சம சாப்பிடுவதற்காக கடையை அடைக்காமல் நடத்தக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு நிறுவனம் நம்மளும் அதை பார்த்து கத்துக்கணும்னு நம்மளுடைய வணிகர்களிடமிருந்து ஒரு நிறுவனமே கற்றுக்கொள்கிறது என்று சொல்ல போனால், இந்த நடைமுறை தானே, இந்த பாரம்பரியம் தானே பூந்தோட்டம். இன்னைக்கு வரக்கூடிய வரவு செலவு கணக்கா போராட்டமாக மாறிவிடும். அதை தான் நம்ம எல்லாரும் யோசிச்சுக்கணும். போராட்டம்னு பார்த்துட்டீங்கன்னா எல்லாமே போராட்டம் தான். ஒரு உயிர் பிறக்கிறத பத்தி சொன்னாங்க. ஆனால் ஒரு உயிர் பிறந்து வெளியில வரும்பொழுது ஒவ்வொரு தாயும் எவ்வளவு வலியை சுமக்கிறாங்க. ஆனால் கூட அதே தாய் இரண்டாவது குழந்தையை கருவுறும் பொழுது ஐயோ மறுபடியும் அந்த வலியை சுமக்கணும்னு நினைக்கிறது கிடையாது. மீண்டும் ஒரு கருவை சுமத்து ஒரு உயிரை இந்த உலகத்திற்கு கரக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்குதுன்னு சந்தோஷமா ஏத்துக்கிறாங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் போராட்டம் வரும் பொழுதெல்லாம் உங்கள் அம்மாவை நினைத்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது தெரியும் அது பூந்தோட்டம் என்று.
படிக்கிற பிள்ளைங்க புத்தக பை ரொம்ப கனமா இருக்குன்னு அண்ணா கவலைப்பட்டாரு. கவலைப்படாதீங்கன்னா, இன்னைக்கு பிள்ளைகள் தூக்கக்கூடிய புத்தக பையின் கனத்தை வைத்துதான் அவர்கள் நாளை அமரப்போகும் நாற்காலியின் உயரம் இருக்கிறது. அதனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
சபாஷ், சபாஷ்.
இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை பற்றி பேசினாங்க. அவர் கூட தன்னை தன்னுடைய படிப்பை படிப்பை எடுக்கும் பொழுது எம்ஐடி காலேஜில் சேர்றதற்கு பணம் இல்லாமல் இருந்த பொழுது அவங்க அக்கா தான் அணிந்திருந்த தங்க வளையலை வைத்துத்தான் அவங்கள படிக்க வச்சாங்கன்னு சொல்ல போனால் போராட்டம் இல்லாத மனிதர்களே இல்லை. அதை பூந்தோட்டமா பூந்தோட்டத்தை சந்திக்கும் வரை போராட வேண்டிய துணிவும் தொடர்பும் மட்டும்தான் மனிதனுக்கு தேவை என்பதை நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அக்கா சிங்கப்பூர் போன கதை சொன்னீங்கல்ல, ஃப்ளைட்ல போனப்ப அவங்க மட்டும் எப்படிதான் இப்படி ஒரு ஏர் ஹோஸ்டஸை சந்திச்சாங்கன்னு தெரியல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நீரஜா பேனட் அப்படின்ற ஒரு ஏர் ஹோஸ்டஸ் முன்னூத்தம்பது பயணிகளை, குழந்தைகளும் வயதானவர்கள், இளம் பெண்கள் என்று எல்லோரையும் பாதுகாத்து அவங்க உயிரையே தியாகம் பண்ண ஏர் ஹோஸ்டஸ்லாம் இருக்காங்க. நீங்க போகும்போது மட்டும் எப்படி இப்படிப்பட்டவங்களை பாக்குறீங்கன்னு தெரியல. யோசிச்சு இன்னொன்னு சொன்னாங்க, நின்னு நின்னு வியாபாரிகளுக்கு வெரிகோஸ் வெயினே வந்துடுது, அந்த வாழ்க்கை போராட்டம் தானன்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கக்கா, அப்படி நின்னு நின்னு சம்பாரிச்ச பணத்துல தன்னுடைய மகளை டாக்டர் ஆக்கியிருக்கார் ஒருத்தர். கொஞ்சம் ரிட்டையர் ஆயிட்டு பொண்ணோட கிளினிக்கு போறாரு. அவரை போலவே வெரிகோஸ் வெயின்ல பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு அவங்க பொண்ணு மருத்துவம் பார்க்கும் பொழுது அவருடைய அத்தனை கால்வலிகளும் பறந்து போய்விடுமே, அதுதானே வாழ்க்கையில் பூந்தோட்டம்.
ஏன்னா உலகம் அந்த பொண்ணை பார்த்து வெரி குட்டுன்னுது. அது வெரி குட்டுன்ன உடனே இவர் வெரி கோஸே மறந்துட்டார்.
ஐயா, நம்ம எந்த விஷயத்த நம்ம மனதும் மூளையும் போட்டு ஆத்மாவோட நேசிக்கிறோமோ அந்த விஷயம் நம்மளை விட்டு போகவே போகாது.
ம்.
அதுல நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிருவோம். அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்னன்னா, நம்ம கண்ணதாசன் ஐயா. கண்ணதாசன் ஐயா வந்து பாடல் வரி எழுதி தரணும், ஆனா அவரை காணும். எம்எஸ்வி வந்து எங்க ஐயாவை காணுமே அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காரு. அப்ப யாரோ ஒருத்தர் வந்து அவர் எங்க போவாரோ அங்க போயிட்டாரு அப்படின்னு அவரை பத்தி தப்பா இவர்கிட்ட சொல்லிடுறாங்க. கோவத்துல எம்எஸ்வி ஐயா என்ன பண்றாருன்னா, இவரோட பெருந்தொல்லையா இருக்குன்னு தலையில அடிச்சிடுறாங்க. இதை கொண்டு போய் கண்ணதாசன் ஐயாட்ட சொல்லிடுறாங்க. மிகுந்த வேதனையில் அந்த ரெக்கார்டிங் தியேட்டருக்கு வர்ற கண்ணதாசன் வந்து வந்தோடனே சுச்சுவேஷன்லாம் சொல்றாங்க. எதுவுமே கண்ணதாசன் அவர்கள் காதுக்கு எட்டவே இல்லை. எம்எஸ்வியை பார்த்து, இங்க இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா பாட தெரியும், நான் வரியை மட்டும் சொல்றேன், சொன்னது நீதானா, சொல் சொல் அப்படின்னு கேட்டாராம்.
எம்எஸ்வி அப்படியே அழுதுட்டாராம். ஒரு நல்ல மனம் படைத்து நல்ல திறமையோடு நல்ல எண்ணத்தோடு இருக்கும் பொழுது ஒரு மனிதனின் புலம்பல் கூட காலம் கடந்த காவியமாக மாறுகிறது என்றால் உங்களுடைய உழைப்பும் வியர்வையும் கண்ணீரும் ரத்தமும் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய பூந்தோட்டத்தை தரும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.